Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த குரு பெயர்ச்சி பயன் இந்த வருடம் மே ஒன்றாம் தேதி மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆறாரு. ஸோ ரிஷப ராசின்றது காலபுருஷ தத்துவப்படி பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆறாரு. ஸோ ஒன்பது கிரகத்திலேயே பார்த்திங்கனாக்கா முதன்மை சுப கிரகம் பார்த்திங்கன்னா குரு. இவர் தனக்காரகன், குழந்தைக்கும் காரகன் இவர் தான். ஸோ இவர் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆறாரு. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ மேஷத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு பயிற்சி ஆறாரு. அவருடைய ஐந்தாம் பார்வை கன்னியில் ஆறாம் இடம், மேஷத்துக்கு ஆறாம் இடம், மேஷத்துக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் ஏழாம் பார்வையும், மேஷத்துக்கு பத்தாம் இடமான மகரத்தில் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது. ஸோ இந்த பார்வைனால என்ன பலன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஸோ மேக்ஸிமம் பிடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த லைக் பண்ணாலே நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த குரு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்வை கொடுக்க பார்வையிடுற. ஸோ ஆறு எட்டு பத்தாம் பார்வை அப்படின்றது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சரி ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்வை நல்லா அவர் பலப்படுத்துவார். ஸோ ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி, வேலை. எட்டாம் இடம் ஆயில், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் வந்து எட்டாம் இடம். பத்தாம் இடம் தொழில், கர்மா, இதெல்லாம் பத்தாம் இடம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது குரு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறதால பொருளாதார வளர்ச்சி இருக்குது. உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருந்தாலும் அவர் ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உங்கள் மேஷத்துக்கு அதிபதின்றதால சுப விரயங்களை வைப்பார். ஸோ அதனால் பொருளாதார வளர்ச்சினா லக்ஸூரியஸி லைஃப் அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பார். ஸோ ஆடம்பர வாழ்க்கை எப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. சுக்கிரன் தான் வந்து சுகபோகமான சுகபோக வாழ்க்கைக்கு காரகர் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா அவரும் ஒரு தனக்காரகன். இவர் வந்து கட்டுக்கட்டாக பணம் வந்து குரு. அவர் வந்து நோட்டு வந்து சில்லறை நோட்டுக்கு சொந்தக்காரர் வந்து சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரன் வீட்டில் போகிறதால உங்களுக்கு ப பொருளாதார வளர்ச்சி இருந்தாலும் ஒரு பன்னெண்டுக்குரியவர்ன்றதால குரு உங்களுக்கு சுப விரயமாக ஆகும். சுப விரயம்னா நீங்கள் வீடு வாங்குவீங்க, காரு, பைக்கு, டிவி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதுதான் சுபவிரயம். ஸோ இந்த சுபவிரயம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடம். அது தனஸ்தானம் மட்டும் இல்லாமல் வாக்குஸ்தானம். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த சண்டை எல்லாம் ஓரளவு முடிவுக்கு வந்து ரெண்டு பேருக்குள்ள அந்யூன்யம் பிறக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆறாம் இடத்தை பார்வைப்படுறதால உங்களுக்கு எந்த ஒரு கடன் இருந்தாலும் கடனை ஈஸியாக அடைக்கிறதுக்கும், இல்லை புதுசாக ஏதாவது கடனுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் அது இப்போ நீங்கள் ஒரு ஹவுசிங் லோன் ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா அது எளிதில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு லோன் போட்டு நீங்கள் கார் வாங்குவீங்க, பைக் வாங்குவீங்க, டிவி வாங்குவீங்க, ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுப விரயம் தான் இது. இதெல்லாம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் இந்த குரு பயிற்சியில். அடுத்து பார்த்திங்கன்னா வேலைக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆறாம் இடத்தை பார்க்குறதால குரு பார்வை ஆறாம் இடத்துல ஐந்தாம் பார்வை பார்க்குறதால உங்களுக்கு உடலில் ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இதுக்கு எந்த மருத்துவர் கிடைக்காம இல்லை மருந்து மாத்திரை கிடைக்காம நீங்கள் எதுதான் எத்தை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த எல்லாருக்கும் இதுக்கான வழி பிறக்கும். ஸோ உங்கள் உடல் நிலையில் பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த டைம் நீங்கள் வந்து போய் உங்களை நல்ல ஒரு மருத்துவ அணுகி உங்கள் உடல் உபாதையை சரி பண்ணிக்கோங்க. அடுத்து வேலை இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு வேலை மாற்றம் எதிர்பார்த்தவங்களாம் வேலை கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்வை இருக்கிறதால உங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எதிரிங்க உங்களுக்கு உங்ககிட்ட அடங்கி போயிடுவாங்க. ஸோ புதுசான புது நட்பு எதுவுமே கூடாது. ஸோ புது நட்பு வந்தாலும் அதுவும் எதிரியாக மாறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறதால புதுசாக எந்த ஒரு நட்பும் கூடவே கூடாது. அடுத்து உங்கள் மனைவி மூலயமா வருமானம் வரும். எப்படின்னா ஒன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடம்ன்ற மனைவி ஸ்தானம், அந்த மனைவி ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் சொல்கிற எட்டாம் வீட்டை வந்து குரு பார்வை செய்ய பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்கறதால உங்கள் மனைவி மூலம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, பணவரவு எல்லாமே கிடைக்கும். எட்டாம் இடத்தை வந்து குரு பார்வை பார்வையினால் உங்களுக்கு ஆயுள் விருத்தி இருக்குது. அதே டைம் நிரந்தர வருமானம் சொல்கிற பென்ஷனு, பிஎஃப்பு, அப்புறம் எல்ஐசி இதெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சொந்த தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டவங்களும் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நீங்கள் இந்த குரு பயிற்சியில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தந்தையுடைய தொழில் பண்ணும் அப்படின்றவங்களுக்கு தந்தையோட தொழிலை நீங்கள் எளிதில் பண்ணி நீங்கள் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணம், ரொம்ப நாளாக திருமணத்துக்கு பார்த்துருந்தவங்களாம் திருமண பயிற்சி ஆரம்பித்த உடனே சுலபமாக முடியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ திருமண பயிற்சி உங்களுக்கு எளிதில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் முடியறதுக்கான ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து பொண்ணு பார்த்து உடனே முடிவு பண்ணுறதுக்கான நேரம் வந் நெருங்கிடுச்சு உங்களுக்கு. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே நல்ல விஷயமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது மேஷராசிகளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தசாபுத்தி சரியில்லைன்னா இந்த பலன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி இது வந்து பொதுவான பலன்கள். இது ரொம்ப அருமையாக இருக்குது. மேஷராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி மிக்க அருமையான ஒன்று. நீங்கள் பணமழையில் நனைய போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ரிஷபம் போட ரிஷப ராசிக்கு அடுத்த வீடியோவை போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.